என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்கள், உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை தொடர்ந்து நீங்கள் காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பதினெட்டாவது இந்திய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல்கள் ஏறத்தாழ முடிவுக்கு வந்துவிட்டது. வருகின்ற ஒன்றாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்கவிருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வரவிருக்கிறது. இந்த நிலையில தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கின்ற திமுக இருபதிலிருந்து இருபத்தி மூன்று தொகுதிகள் வரையே திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்ற ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. எக்ஸிட் போல் என்று சொல்லப்படுகின்ற வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல இன்னும் வாக்கு எண்ணிக்கைக்கு நான்கு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில இப்படி ஒரு கருத்து கணிப்பு சமூக வலைதளங்கள்ல உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்து கணிப்பு வெளிவர காரணமாக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர் என்று சொல்லுகிறார்கள். பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனம் தான் இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே செய்தியாளர் சந்திப்பில் கூட இதைத்தான் பேசியிருந்தார். நாம் அதை பற்றி ஒரு காணொலி கூட வெளியிட்டிருந்தோம். ஆனால் பிரசாந்த் கிஷோருடைய கணிப்புல தொடர்ந்து அவர் கூறி வருவது, தமிழ்நாட்டில் இந்த முறை பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று தொகுதிகள் தான் திமுக கூட்டணி வெல்லும் என்று அவர் தொடர்ந்து கூறி வருகிறார் பிரசாந்த் கிஷோர். அந்த செய்தியை உறுதிப்படுத்துகின்ற நிலையில்தான் அடுத்தடுத்த கணிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது முடிவுகள் வருவதற்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் திமுக பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று தொகுதிகள் மட்டும்தான் வெற்றி பெறும் என்ற ஒரு கருத்து கணிப்பு பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. திமுகவிற்கு சாதகமாக பேசுகின்ற ஊடகங்கள் மட்டுமே நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை திமுக வெல்லும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே தன்னுடைய அப்பாவை தான் விட்டுக் கொடுக்காமல் பேசுவது மகன். அப்படிதான் திமுகவிற்காக வேலை செய்கின்ற ஊடகங்கள் தன்னுடைய எஜமானின் இயக்கம் அனைத்து தொகுதிகளிலும் வெல்லும் என்று அவர்கள் கூறுவதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு பொதுவான செய்தி சேனல்கள் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அந்த செய்தி உண்மையாக இருக்கக்கூடுமோ என்று எண்ண தோன்றுகிறது. திமுகவின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எந்தெந்த தொகுதிகளில் திமுக தோல்வியை தழுவப் போகிறது என்ற செய்தி வந்துட்டு ஏறத்தாழ அவருக்கு தெரிந்துவிட்டதாகவே கூறப்படுகிறது. ஏனென்றால் இவர்களுக்கெல்லாம் இவர்களுடைய உளவுத்துறை என்பது அவ்வப்போது தகவலை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அந்த வகையில மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஏறத்தாழ தோல்வியுறப் போகின்ற தொகுதிகள் எவை எவை என்ற தகவல் ஏற்கனவே கிடைத்து விட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் சில மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களாக போடப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் உட்பட பல நபர்கள் மீது அதிரடி ஆக்ஷன்ல மு க ஸ்டாலின் அவர்கள் நான்காம் தேதிக்கு பிறகு உடனடியாக இறங்கப் போவதாக அந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில சில அமைச்சர்களின் இலாக்காக்கள் பறிக்கப்பட்டு புதிய அமைச்சர்களை கொண்டு வருவது என்று முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில பதவி இழக்க இருக்கின்ற அமைச்சர்களில் மிக முக்கியமானவராக பார்க்கப்படுவது எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்று கூறப்படுகிறது. எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் அமைச்சர் பதவி பறிபோகும் என்று கூறுகிறார்கள். தன்னுடைய மகனுக்கு வாய்ப்பு அளிக்காததால கடலூர், சிதம்பரம், தருமபுரி தொகுதியின் பொறுப்பு அமைச்சராக எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நியமிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் பொறுப்பு அமைச்சராக பணியாற்றிய அந்த மூன்று தொகுதிகளுமே வெற்றி பெறுவது அந்த மூன்று தொகுதிகளுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்ற தகவல் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய மகன் கதிரவனுக்கு வாய்ப்பு கேட்டதாகவும் அதை கொடுக்க மறுத்ததால எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் களத்தில் பணியாற்றவில்லை என்று கூறப்படுகிறது. ஆகையால எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படும் என்ற ஒரு தகவல் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே அமைச்சர் ஆற்காடு காந்தி அவர்களுடைய பதவியும் பறிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அமைச்சர் ஆற்காடு காந்தி, அமைச்சர் எம் ஆர் கே இவர்களுடைய பதவிகள் பறிக்கப்படும். இன்னும் சில அமைச்சர்களின் பதவிகள் கூட பறிபோகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பட்டியல்கள் எல்லாம் இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறதாம் கோபாலபுரத்தில். அதே போன்று புதிய அமைச்சர்களாக ஆவடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நாசர், இவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்து பதவி பறிக்கப்பட்டவர். மீண்டும் நாசர் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கடுத்து ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன், இவருக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதே போன்று முன்னாள் அமைச்சர் கு பிச்சாண்டி கு பிச்சாண்டி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஐ பெரியசாமி அவர்களுடைய மகன் செந்தில்குமார் அவர்களுக்கும் அமைச்சர் பதவி கொடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களுக்கும் அமைச்சர் பதவி வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் ராஜா. இவர் ஒரு விளையாட்டு வீரரும் கூட. இவர் இந்திய அளவில் பல பதக்கங்கள் பெற்றவர்தான் இந்த ராஜா அவர்கள். இவர் அமைச்சராக பதவியேற்பார் என்று கூறப்படுகிறது. வருகின்ற நான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழக அமைச்சரவை அதிரடியாக மாற்றி அமைக்கப்படும் என்ற தகவல் அதிரடி அறிவிப்பாக வெளியாகி இருக்கிறது. இந்த அமைச்சரவையில் சில முக்கியமான அமைச்சர்கள் பதவியை இழக்கிறார்கள். அதே போன்று பல புதுமுகங்களுக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு தர இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் மெய்ப்படுமானால் தமிழக அமைச்சரவையில் சில புதிய அமைச்சர்கள் இடம்பெற வாய்ப்பிருப்பதாகவே நம்பப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை நாம் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழக அமைச்சரவையின் அடுத்த கட்ட நிலவரங்களை அறிந்து கொள்ளுவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுவது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.